இப்ப நாம ஒரு சதுரத்தோட இருபது சதவிகித பகுதியை நிழலிட போறோம். இதை செய்யறதுக்கு முன்னாடி நாம சதவிகிதம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பார்த்துடுவோம். ஆமா, சதவிகிதம்னா என்ன? சதவிகிதத்தை ஆங்கிலத்துல பர்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் இங்க மறுபடியும் எழுதுறேன். இருபது சதவிகிதம் அப்படிங்கிறது இருபது பர்சென்ட். இதை நான் இப்போ பிரிச்சு எழுதுறேன். அர்த்தம் ஒண்ணுதான். அதாவது இது இருபது சதவீதம். சென்ட் அப்படிங்கிற வார்த்தை லத்தீன் மொழியிலேருந்து பெறப்பட்டதாம். அப்படின்னா இந்த சென்ட்டுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நூறுன்னு அர்த்தம். சென்ட் சமம் நூறு அப்படின்னா இதோட அர்த்தம் நூறு தான். இப்போ நான் இதையே இருபது பர் நூறு இப்படி எழுதுறேன். அர்த்தம் ஒன்று தான். இப்போ நாம கேள்வியில கேட்ட மாதிரி இருபது சதவிகித பகுதியை நிழலிட போறோம். எங்க நிழலிட போறோம்? இதோ இந்த பெரிய கட்டத்துல. இவ்வளவு பெரிய கட்டத்துல இருபது சதவிகிதம் அப்படிங்கறது நமக்கு எப்படி தெரியும்? அதுக்கு முதல்ல நாம என்ன செய்யணும்னா இங்க எத்தனை சதுரங்கள் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப நாம என்ன பண்ணலாம், இதை எண்ணலாம். இப்போ இந்த கிடைமட்டமா பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து இருக்கு. இதே மாதிரி செங்குத்தா பார்த்தா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து இருக்கு. அப்படி பார்த்தா பத்து பெருக்கல் பத்துன்றது நூறு சதுரங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். வேற ஒரு வழியில இதை சொல்லணும் அப்படின்னா இந்த நூறு சின்ன சதுரங்கள் சேர்ந்து இந்த ஒரு பெரிய சதுரமா காட்சி அளிக்குது. இந்த பெரிய சதுரம் நூறு சின்ன சதுரங்களா பிரிக்கப்பட்டிருக்குது. இப்ப நாம இதுல தான் இருபது சதவிகித பகுதியை நிழலிட போறோம். இப்ப நாம நூறு சதுரங்கள்ல இருந்து இருபது சதவிகித பகுதியை முதல்ல பிரிக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? நான் இப்போ ஒரு சதுரத்தை உருவாக்கணும் அப்படின்னா நூறுல ஒரு பகுதியை நிழலிடணும். அதாவது இது நூறு பகுதியில ஒரு பகுதியை நிழலிடுறதுக்கு சமம். அப்படின்னா இந்த ஒரு சதுரம் ஒரு சதவிகித பகுதியை குறிக்குது. இப்போ நான் இதே மாதிரி இன்னொரு சதுரத்தையும் நிழலிடுறேன். அப்போ இது ரெண்டு சதவிகித பகுதியா ஆயிடுது இல்லையா? இப்போ நமக்கு கேள்வியில கேட்ட மாதிரி இருபது சதவிகிதத்தை செய்யணும் இல்லையா?
அப்படின்னா நான் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நான் இந்த வரிசை முழுவதுமா நிழலிட்டா எனக்கு பத்து சதவிகிதம் கிடைக்கும். சரிதானே? ஏன்னா இங்க பத்து கட்டங்கள் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ நாம இருபது சதவிகிதத்தை செய்யணும் இல்லையா? அப்படின்னா நாம கூடுதலா இன்னொரு வரிசையையும் சேர்த்துக்கணும். அப்படின்னா நான் இந்த வரிசையை நிழலிடுறேன். இப்போ என்னால நூறு சதுரங்கள்ல இருபது சதுரத்தை நிழலிட முடியும். இதையே வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த பெரிய கட்டமானது நூறு சின்ன கட்டங்களால உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல நாம இருபது சதவிகிதத்தை நிழலிடணும் அப்படின்னா இந்த நூறுல இருபது சின்ன பெட்டிகளை நிழலிட்டாலே போதுமானது. அதாவது அதுதான் இருபது சதவிகிதத்தை நமக்கு படம் மூலியமா விளக்கக்கூடியது. இந்த விளக்கம் உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன்.